வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் தாங்க பார்க்க போகிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். நல்ல மைலேஜ், செலவு வைக்காது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஓட்டுறதுக்கு செம்மையாக இருக்கும், செம்ம பிக்கப் இருக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். Diesel variant. So இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு வர்றதே இல்லை, பெட்ரோல் வண்டி மட்டும் தான் வருது. பெட்ரோல் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கவே கொடுக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் கொடுக்குங்க. அதாவது பெட்ரோல் வண்டியை விட உங்களுக்கு டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸ் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ஒன்று ஃபிஎல் டீசல். டயர்ஸை டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக்கு, சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். சில்வர் கலர் வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி அக்பர் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர் பைபாஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை லட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி வரும். மற்ற அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆறு லட்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஆறு லட்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.